shakespeare ஓட ஒரு ஃபேமஸான ஸ்பீச். அதுல தான் இலக்கியத்தோட மிக அழகான வார்த்தைகளும் இருக்கு, அதே சமயம் ஒரு பயங்கரமான முரண்பாடும் ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அந்த கோர்ட் சீனுக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு பாப்போம். இந்த வரிகள், கருணையின் குணம் வற்புறுத்தப்படுவதில்லை, அது வானத்திலிருந்து மென்மழை போல பொழிகிறது. அடடா, கேட்கவே எவ்ளோ அழகா இருக்கு இல்லையா? இரக்கத்தை பத்தின ஒரு டைம்லெஸ்ஸான வேண்டுகோள் மாதிரி தெரியுது. ஆனா இந்த அழகுக்கு பின்னாடி ஒருவேளை வேற ஏதாச்சும் இருக்கா? ஆமா, shakespeare ஓட இந்த அழகான உரை ஒரு ஆழமான கொடுமைக்கான முகமூடியா இருக்க முடியுமா? இந்த ஒரு கேள்விதான் நம்மளை இந்த மொத்த கதையோட மையத்துக்கே கூட்டிட்டு போகுது. வாங்க, அது என்னன்னு ஆராய்வோம். சரி, முதல்ல இந்த கதை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு பாத்துடலாம். அந்த பயங்கரமான ஒப்பந்தம், ஒரு பவுண்ட் சதைக்கான அக்ரிமெண்ட் எப்படி உருவாச்சு?
கதை ரொம்ப சிம்பிள். ஆண்டோனியோன்னு ஒரு வியாபாரி ஷைலாக் கிட்ட கடன் வாங்குறார். ஆனா அதை திருப்பி தர முடியல. இதுக்கு தண்டனையா ஷைலாக் என்ன கேக்குறார் தெரியுமா? பணம் இல்ல, ஆண்டோனியோவோட உடம்புலேருந்து ஒரு பவுண்டு சதை. யோசிச்சு பாருங்க, இது வெறும் பண பிரச்சனை இல்ல.
ஏன் ஷைலாக் இவ்ளோ கொடூரமா இருக்காரு? இதுக்கு பின்னாடி பெரிய வலி இருக்கு. இது வெறும் பணத்துக்காக இல்ல. பல வருஷமா அவர் ஒரு யூதருங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த சமூகத்துல பட்ட அவமானம், அடி, உத. அன்டோனியோ அவரை பொது இடத்துல நாயை விட கேவலமா நடத்தியிருக்கார். சோ இந்த ஒப்பந்தம் அது ஷைலாக்கோட பல நாள் வேதனையிலிருந்து பிறந்த ஒரு பழிவாங்கல். இப்போ இந்த கோர்ட்ல ரெண்டு பெரிய சட்ட கொள்கைகள் ஒன்னோட ஒண்ணு மோதுது. ஒரு பக்கம் ஷைலாக், அவர் சொல்றது என்னன்னா, அக்ரிமெண்ட்னா அக்ரிமெண்ட் தான், சட்டத்துல என்ன எழுதியிருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். இதுக்கு பேரு ஃபார்மலிசம். இன்னொரு பக்கம் போர்ஷியா, அவங்க சொல்றாங்க, சட்டத்தோட எழுத்து மட்டும் பார்க்காதீங்க, அதுக்குள்ள இருக்கிற மனிதாபிமானத்தை பாருங்க. இதுதான் சட்டத்தோட எழுத்துக்கும் அதோட ஆன்மாவுக்கும் நடக்கிற ஒரு பெரிய போராட்டம். இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில தான் போர்ஷியா தன்னோட அந்த உலக புகழ்பெற்ற பேச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. வெறும் வார்த்தைகளால ஒருத்தரை காப்பாத்த முடியுமா? வாங்க பாப்போம். போர்ஷியாவை பொறுத்த வரைக்கும் கருணைன்னா என்ன? அது யாரையும் கட்டாயப்படுத்தி வர்றதில்ல. வானத்திலிருந்து மழை வர்ற மாதிரி அது இயற்கையா வரணும். அது கருணை காட்டுறவங்களையும் ஆசிர்வதிக்கும், அதை பெத்துக்கிறவங்களையும் ஆசிர்வதிக்கும். ஒரு ராஜா கையில இருக்கிற செங்கோலை விட, கிரீடத்தை விட இது ரொம்ப உயர்ந்தது. இது ஒரு தெய்வீக குணம். போர்ஷியாவோட வாதத்தோட மொத்த சாரமே இந்த ஒரு வரியில தான் இருக்கு. நீதியோட கருணை கலக்கும்போதுதான் மனுஷனோட அதிகாரம் கடவுளோட அதிகாரத்துக்கு சமமாகும். அதாவது சட்டம் மட்டும் இருந்தா பத்தாது, இரக்கமும் வேணும்னு சொல்றாங்க. அப்போ போர்ஷியா என்ன பண்றாங்கன்னா, சட்டத்தோட வரட்டுத்தனமான வார்த்தைகளை விட மனுஷனோட மனசாட்சி தான் பெருசுன்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஒரு உயர்ந்த இடத்துல இருந்து பேசுற மாதிரி தெரியுது இல்லையா?
ஆனா போர்ஷியாவோட இந்த அழகான பேச்சு ஷைலாக் மனச மாத்தல. இப்போதான் இந்த வழக்குல ஒரு பயங்கரமான திருப்பம் வரப்போகுது. சட்டத்தோட வார்த்தைகளையே ஆயுதமாக்கி போர்ஷியா எப்படி ஒரு வலைய பின்றாங்கன்னு பாருங்க.
ஆனா ஷைலாக் கொஞ்சம் கூட அசையல. அவர் சொல்றாரு, எனக்கு கருணையெல்லாம் வேண்டாம், எனக்கு சட்டம் தான் வேணும். ஒப்பந்தத்துல என்ன இருக்கோ அத அப்படியே நிறைவேத்துங்க. இங்கதான் போர்ஷியாவோட புத்திசாலித்தனம் மின்னுது. ஷைலாக்கு கேட்ட அதே வார்த்தைக்கு வார்த்தை சட்டத்தையே அவருக்கு எதிரா திருப்புறாங்க. சரி, ஒப்பந்தப்படி சதையை எடுத்துக்கோ, ஆனா ஒப்பந்தத்துல ஒரு சொட்டு ரத்தம் சிந்தலான்னு சொல்லல, அதனால ரத்தம் வரக்கூடாது. அது மட்டும் இல்ல, சரியா 1 பவுண்டு தான் இருக்கணும். கொஞ்சம் கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. இது நடக்கிற காரியமா? அவ்வளவுதான். ஷைலாக் அவரே வெட்டின குழியில அவரே விழுந்து. சூப்பர்! போர்ஷியா ஜெயிச்சிட்டாங்க, அன்டோனியோ தப்பிச்சிட்டார். கதை இத்தோட சந்தோஷமா முடிஞ்சிருக்கணும் இல்லையா? ஆனா இங்கதான் அசல் ட்விஸ்டே ஆரம்பிக்குது. இப்போ நடக்க போறது நீதியா இல்ல பழிவாங்கலா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே போர்ஷியா தான் கருணைய பத்தி எவ்ளோ அழகா பேசுனாங்க ஞாபகம் இருக்கா? அது கடவுளுக்கே உரிய குணம்னு சொன்னாங்க.
ஆனா அடுத்த நிமிஷமே அவங்க டோன் மாறுது. தோத்து போய் நிக்கிற ஷைலாக்க பார்த்து சொல்றாங்க, பொறியூதனே, சட்டம் உன் மேல இன்னும் ஒரு பிடிய வச்சிருக்கு. கருணைய பத்தி பேசின அதே வாய்தானே இது? அந்த இரக்கமெல்லாம் எங்க போச்சு? இப்போ போர்ஷியா கையில எடுக்கிற ஆயுதம் வெனிஸ்ல இருக்கிற ஒரு பாரபட்சமான சட்டம். அதுக்கு பேரு அந்நியர் சட்டம். அதாவது வெனிஸ் குடிமகன் இல்லாத ஒருத்தர் ஒரு குடிமகனோட உயிரை எடுக்க முயற்சி செஞ்சா அவரோட சொத்து பறி போயிடும், உயிரும் அரசாங்கத்தோட கையில. இது அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின கருணை, சமநீதி எல்லாத்துக்கும் நேர் எதிரா இருக்கு. கடைசியில ஷைலாக்குக்கு கிடைக்கிற தண்டனை பப்பா ரொம்ப கொடூரமானது. கருணைய பத்தி பாடம் எடுத்த போர்ஷியா இப்போ தன் எதிரிய முழுசா அழிக்கிறாங்க. ஷைலாக்கோட பாதி சொத்து அன்டோனியோவுக்கு, மீதி அரசுக்கு. அவர் உயிரை மட்டும் கருணையா விட்டுடுறாங்க. ஆனா ஒரு கண்டிஷன், ஷைலாக் கட்டாயமா கிறிஸ்தவ மதத்துக்கு மாறணும். தன்னோட மிச்ச சொத்தை அவரை விட்டு ஓடிப்போன பொண்ணுக்கு எழுதி வைக்கணும். இப்போ சொல்லுங்க, இது நீதியா இல்ல அப்பட்டமான பழிவாங்கலா?
சரி, இப்போ பல நூற்றாண்டுகளா இந்த நாடகத்தையும் ஷைலாக்குங்கிற இந்த கேரக்டரையும் நாம எப்படி பார்த்திருக்கோம், நம்ம பார்வை எப்படி மாறிட்டே வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
நூத்துக்கணக்கான வருஷங்களுக்கு ஷைலாக்கோட தோல்விய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடந்த போர்ல நல்லது ஜெயிச்சதா தான் கொண்டாடுனாங்க. ஆனா காலப்போக்குல அவரை பத்தியும் நீதிய பத்தியும் நம்ம பார்வை ரொம்பவே மாறி இருக்கு. காலப்போக்குல ஷைலாக் எப்படி கவையிருக்காருன்னு பாருங்களேன். 1741ல அவர் ஒரு பயங்கரமான வில்லனா காட்டப்பட்டார். அதை பார்த்து ஆடியன்ஸே மயங்கி விழுந்தாங்களாம். ஆனா 1814ல எட்மண்ட் கீன்கிற நடிகர் அவர் ஒரு பாதிக்கப்பட்ட அப்பாவா, பரிதாபத்துக்குரியவரா நடிச்சு காட்டினார். அப்புறம் 1970ல லாரன்ஸ் ஒலிவியர் அவர் ஒடுக்கப்பட்ட ஒரு பிசினஸ்மேனா காட்டினார். ஏன் 1994ல ஒரு தயாரிப்புல லாஸ் ஏஞ்சல்ஸ் இனக்கலவரங்களோட பின்னணியில இந்த வழக்க வச்சு ஷைலாக் பாத்திரத்துல ஒரு கருப்பின நடிகரையே நடிக்க வச்சாங்க. பாத்தீங்களா, ஒவ்வொரு காலகட்டமும் ஷைலாக்க ஒவ்வொரு விதமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணியிருக்கு.
400 வருஷம் கழிச்சும் அந்த வெனிஸ் நீதிமன்றத்துல நின்ன அதே கேள்வி இன்னைக்கும் நம்ம முன்னாடி நிக்குது. அன்னைக்கு ஷைலாக்கு வழங்கப்பட்டது நீதியா இல்ல கருணைங்கிற பேர்ல நடத்தப்பட்ட ஒரு கொடூரமான பழிவாங்கலா? இதற்கான பதில் ஒருவேளை உங்ககிட்ட இருக்கலாம்.